Facebook ன் துவக்கக் கதை உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. 2004ஆம் ஆண்டு, மார்க் ஜுக்கர்பெர்க் மற்றும் அவரது கல்லூரி நண்பர்கள் எடுவார்டோ சவரின், டஸ்டின் மொஸ்கோவிட்ஸ் மற்றும் கிரிஸ் ஹியூஸ் ஆகியோரால் Harvard பல்கலைக்கழகத்தில் துவங்கப்பட்டது. இதன் ஆரம்ப நோக்கம் மாணவர்களுக்கு ஒரு சோஷல் நெட்வொர்க் உருவாக்குவதாக இருந்தது. Facebook முதலில் "The Facebook" என்ற பெயரில் Harvard மாணவர்களுக்கே மட்டுமாக தொடங்கப்பட்டது. மாணவர்கள் தங்கள் profiles மற்றும் photos ஐ பகிர்ந்து, நண்பர்களுடன் தொடர்பை பராமரிக்கவும் இதை பயன்படுத்தினர். இந்த தளம் மாணவர்களிடையே மிகவும் விரைவில் பிரபலமாகியது. இதன் காரணமாக ஜுக்கர்பெர்க் இதனை Yale, Stanford போன்ற பல்கலைக்கழகங்களிலும் விரிவாக்கம் செய்தார். மிகக் குறுகிய காலத்திலேயே, Facebook அனைத்து கல்லூரிகளிலும் மிகவும் பிரபலமானது. மேலும் 2006ஆம் ஆண்டு, Facebook-ஐ 13 வயதிற்கு மேற்பட்ட யாரும், email முகவரியை பயன்படுத்தி பதிவு செய்து பயன்படுத்தக்கூடியதாக மாற்றப்பட்டது. இதற்குப் பிறகு Facebook மிக வேகமாக வளர்ந்து, 2007-ல் தன் மொபைல் ஆப் பயன்பாட்டையும் அறிமுகப்படுத்தியது. இதனால் பயனர்கள் எங்கு இருந்தாலும் தங்கள் நண்பர்களுடன் தொடர்பில் இருக்க முடிந்தது. பிரபலமான Like button-உம், Facebook Messenger மற்றும் News Feed போன்ற பல புதிய ஃபீச்சர்ஸும் அறிமுகமானது. இதனால் பயனர்கள் தங்கள் அனுபவத்தை மேலும் பெருக்கிக் கொள்ள முடிந்தது. இது Facebook அதிக பயனர்களை ஈர்த்தது மற்றும் அதன் தனித்துவம் அதிகரிக்கச் செய்தது. 2008ஆம் ஆண்டு ஷெரில் சாண்ட்பர்க் நிறுவனத்தில் சேர்ந்து, Facebook வணிக ரீதியான மாற்றங்களை கொண்டு வந்தார். 2012ஆம் ஆண்டு, Facebook stock மார்க்கெட்டில் நுழைந்தது. இதன் மதிப்பு பெருமளவுக்கு உயர்ந்தது. அதே ஆண்டில், Facebook 1 billion பயனர்களை சென்றடைந்தது. இது ஒரு மிகப் பெரிய முக்கிய முன்னேற்றமாக இருந்தது. Facebook இன் வளர்ச்சி யாரும் எதிர்பாராத அளவுக்கு நடந்தது. இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் ஆகிய உலகப் பிரபலமான சமூக ஊடக பயன்பாடுகளை வாங்கியதன் மூலம், Facebook தனது வெளிச்சத்தை மேலும் அதிகரித்தது. வர்ச்சுவல் ரியாலிட்டி மற்றும் மெட்டா எனும் புதிய தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்யவும், அதன் வளர்ச்சியை தொடர்ந்து கொண்டு வந்தது. இன்று, மெட்டா என மாற்றுப்பெயர் பெற்ற Facebook, உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பயனர்களைக் கொண்டுள்ளது. Facebook ன் துவக்கப் பயணம் ஒரு சிறிய கல்லூரி திட்டமாக துவங்கி, உலகின் மிகப்பெரிய சமூக ஊடக தளமாக மாறிய வெற்றிக்கதை. மேலும் தொழில்நுட்பத்தில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய முன்னோடி. Thanks for watching. Share your thoughts in the comments, and let us know if you would like to hear the startup story of another company. Don't forget to follow the Startup Story Book channel.